ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் வீடியோ இது. ஸோ ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், போன வருஷம் நல்லபடியாக போச்சு. இந்த வருஷமும் அதை விட நல்லபடியாக போகணுன்னு ப்ரே பண்ணிக்கலாம். உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ ஸ்கூல் லீவ் இன்னும் ஸ்கூல் லீவ் இன்னும் முடியலை, ஒரு ஃபோர் டேஸ் இருக்குது. அடுத்த டூர் கிளம்பியாச்சு. அதே நேரம் அதே இடம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் ஊரில் ஸ்டேஷனில் நிற்கிறோம். ஸோ இது வந்து மார்னிங் இல்லை, ஈவினிங் ட்ரெயினுக்கு தான் நிற்கிறோம். ட்ரெயினில் போகணுன்னு நினச்சாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ட்ரெயினில் போகிறது பஸ் ட்ராவலோட. ஆனால் அன்னைக்கு வந்து நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம் ட்ரெயினில். நெக்ஸ்ட் டே வந்து நியூ இயராக, அதுக்கும் மொதல் நாள் தான் போயிருந்தோம். ஸோ எனக்கும் தெரியும் கூட்டமாக இருக்கும்னு. ஆனால் இந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும்னு தெரியலங்க. பாரு, என் பொண்ணு கீழே உட்காந்துருக்கு, என் கொழுந்தனார் பசங்க எல்லாமே கீழே தான் உட்காந்துருக்கோம். நாங்கள் அதுவும் இல்லை, நின்றுட்டு தான் இருக்கோம். அந்த மேலே கை பிடிக்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு நெருக்கமாக நெருக்கடியாக இருந்துச்சு. ரொம்பவுமே சிரமப்பட்டு அங்கே நின்றுட்டு இருந்தேன். செம்ம கூட்டம். ஸோ koradacheri யில் வந்து என் கொழுந்தனார் ஒய்ஃபு அவங்கெல்லாம் இறங்கிட்டாங்க. நானும் பசங்களும் என் பொண்ணையும் பொண்ணை விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்ல மச்சி வீட்டில் தஞ்சாவூரில். ஸோ அவங்கள போய் அழைக்க வந்திருக்கேன். தஞ்சாவூர் வந்தாச்சு, தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ரொம்பவுமே அழகாக இருக்குது இந்த தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து அப்படியே சூப்பராக இருக்குது, க்ளீனாக நீட்டாக இருக்குது. ஸோ அதை அப்படியே ரசிச்சுக்கிட்டே நடந்து போனேன். எங்கே உட்காந்துருக்காங்கன்னு தெரியலை. மச்சி தான் வந்து அழைச்சிட்டு வரலான்னு பிளானு, பட் அவங்களால வர முடியலை. அதனால் நாங்கள் போயிருக்கோம். ஒரு வழியாக என் பொண்ணை கண்டுபிடிச்சாச்சு. ரொம்ப தூரத்தில் உட்காந்தாங்க. இந்த லைன்லேருந்து அந்த கடைசிக்கு போயாச்சு. பிளாட்ஃபார்ம் வந்து மாறணுமா. ஸோ அடுத்த ட்ரெயின் ஏற போகிறோம். வர்றப்பயே பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இது வந்து திருச்சி ட்ரெயின். இது ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணுறதுல தான் போய் ஆகணும். என் குட்டி பொண்ணையெல்லாம் கொடுத்து விட்டேன். என் குட்டி பொண்ணு லக்கேஜ் எல்லாம் கொழுந்தனார் ஒய்ஃப்டே கொடுத்து விட்டேன். போயிடுங்க வீட்டுக்கு, நான் வந்துடுறேன்னு, நானும் பசங்களும். ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். என் பெரிய பொண்ணு மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு. இங்கேயே இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்கிது, சரி கூட்டம். ஸோ ஏறின அங்கே காலை வைக்க கூட இடம் இல்லை. ஒரு ஒரு காலை வச்சுட்டு அது அப்படியே நவத்த கூட இடம் இல்லை. அப்படியே நிற்கிறேன் நான் ஸ்டாச்சு மாதிரி. கை மேலே பிடிக்கவும் இடம் இல்லை. அந்த ஓரத்துலேயே நின்ற, அந்த டோர் கிட்டனே நின்ற. உள்ளே போனால் கண்டிப்பாக வெளியே வர்றது கஷ்டம் அந்த கூட்டத்தில். ஸோ என் பொண்ணை வந்து ரொம்ப நாள் சென்று பார்க்குறேன்னா அதான் கொஞ்சிக்கிட்டு இருந்தேன், பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாமி வந்து மாமியை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. மாமிக்கு நன்றி சொல்லாமல் வந்துட்டோமான்னு வேறு பிள்ளை கவலைப்பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சுப்பா தஞ்சாவூர்லேருந்து எங்கள் koradacheriக்கு. இப்போ வந்து ஆட்டோ பிடிச்சி மச்சி வீட்டுக்கு போகணும்.
நான் வந்து ட்ரெயினில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ கூட்டத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி வந்தது. இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததில்ல. ஒரு வேளை நியூ இயர் ஸ்கூல் லீவுன்னதுனால எல்லாம் ஊருக்கு போகிறாங்க போல இருக்கு நம்மள மாதிரி. நமக்கு வந்து நம்ம ஊருக்கு நம்ம ஊர்லேருந்து இங்கே கிளம்பி வந்திருக்கோம். எல்லாம் அவங்க சுற்றி பார்த்த ஊர்லேருந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே சுட சுட ஒரு டீயை குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மச்சி வந்து பரோட்டாக்கு பேடா போட்டுட்டு இருந்தாங்க. நைட்டுக்கு டின்னர் அதுதான். வந்தோடனே இந்த மேடமை பார்த்தாச்சு. அவங்க வீட்டு செல்ல பிள்ளை. இவங்க வந்து பார்த்தோன்னே மேலே கையில் ஏறுறதுக்கு தான் வருவாங்க. முத்தம்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நான் தூக்க மாட்டேன், பயமாக இருக்கும். அது வந்து நகம்லாம் குத்தும், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் ஆசையாக இருக்கும். கிட்ட ரொம்ப முயற்சி பண்ணேன், வந்துச்சு. ஆனால் ப கத்துனதில் மச்சி தூக்கிட்டாங்க. ஸோ பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் தான். ஸோ குட்டீஸுங்களுக்கு வீ ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ணும். ஸோ பசங்களுக்கு ஊட்டி விட்டு நாங்களும் சாப்பிட்டோம். அன்றைய நாள் அப்படியே போச்சு சூப்பராக டயர்டாக. ஸோ இது நெக்ஸ்ட் டே ஃபஜ்ரு ஃபஜ்ர் டைம் காலையில் எழுந்தாச்சு. எழுந்து தொழுவுறாங்க. வந்து கொஞ்சம் பனியாக தான் இருக்குது. அந்த தஞ்சாவூர் மச்சி வீட்டோட இது ஓகே தான். கொஞ்சம் பனி தெரியலை, குளிர் தெரியலை. அவங்க வீட்டு கோழியெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ துணி காய போடுறதுக்காக வந்தேன். அப்படியே இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறேன். அழகாக இருக்குது. நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு துணியெல்லாம் காயப்பட்டாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், அடுத்தது சாப்பிடணும். மார்னிங் சாப்பாடு முடிஞ்சிச்சு. சாப்பாடு வந்து பூரியும் கிரேவியும் தான். ஸோ வடை அதெல்லாம் எடுக்கலைன்னு நினைக்கிறேன், எனக்கே ஞாபகம் இல்லை. ஸோ லொஹர் தொழுதுட்டு நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு நேராக லஞ்சுக்கு வந்தாச்சு. இங்கே வந்தாக்கா பிரேக்ஃபாஸ்ட் என்ன லஞ்ச் என்ன அப்படி தான் காட்ட முடியும். சுற்றி பார்க்கலாம் ஒன்றும் இல்லை. வீட்டையே நாங்கள் சுற்றிக்கிட்டு இருப்போம். பேசுகிறதுக்கே இங்கே டைம் இருக்காது அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து மதியானம் வந்து mandhi மச்சி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, சிக்கன் mandhi. ஸோ நான் எல்லோரும் அதை தான் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு சிக்கன் mandhi. ஸோ எனக்கு மந்தினாவே அந்த மயோனஸ்க்காகத்தான் நான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவேன். mandhi பிடிக்காது, ஆனால் அந்த மயோனஸும் அந்த சுட்ட கோழி இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை ரெண்டத்தையும் டிப் பண்ணி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்சமாக ரைஸ் வச்சு சாப்பிட்டுட்டு சிக்கன் நல்லா நிறையா சாப்பிட்டேன். ஸோ நல்லாவே இருந்துச்சு சூப்பராக. அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு வேலை பார்த்துட்டு போய் ரெஸ்ட் எடுத்தாச்சு. மச்சி வந்து எல்லோருக்கும் சிப்ஸ் வாங்கி கொடுத்துச்சு. என்னையும் ஒரு குழந்தைய மதிச்சு ஒரு சிப்ஸ் கொடுத்துச்சு. அதை ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் வந்து சிப்ஸ் அதிகமாக சாப்பிட மாட்டேன், வாங்கிலாம் கொடுக்க மாட்டேன் என் பசங்களுக்கும். இந்த மாதிரி கொடுத்தா வாங்கி சாப்பிடுவேன் யாராச்சும். நைட்டு வந்து சூப்பராக கொண்டக்கடலை கிரேவி, அப்புறம் சிக்கன் குழம்பு, அப்புறம் ஒரு பெரிய ரோஸ்ட்டு சுட்டு கொடுத்துச்சு. அது ஒன்றே ரெண்டு தோசை தோசைக்கு சமம் போல். ஸோ அது வந்து சாப்பிட்டாச்சு.
So next day morning refresh ஆகிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இது ஜாலர் முர்த்தபா. ஸோ உள்ளே வந்து உருளைக்கிழங்கு, கேரட், அப்புறம் சிக்கன் அதெல்லாம் இருக்கும். இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எனக்கு இது ரொம்பவுமே பிடிக்கும். ஆனால் இதெல்லாம் ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது, அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். நான் வந்து வந்ததுலேருந்து இந்த மாதிரி தான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ மச்சி வீட்டுக்கு வந்தால் இப்படி தான் சாப்பிட்றதான் காட்ட முடியும். நல்லா சாப்பிட்டுட்டு பயங்கரமாக சுடு தண்ணி குடிச்சாச்சு. ஏன்னா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு போய்கிட்டு இருக்கா, ஒரு ரவுண்டு வெயிட்டு போட்டாலும் போட்டுருவேன். ஸோ அதனால் அப்பப்போ சுடு தண்ணி வேறு குடிச்சிக்கிறேன். மாடிக்கு வந்திருக்கேன். மழை திடீர்னு மழை பெஞ்சிருச்சு. அங்கே போட்ட துணியெல்லாம் ஈரமாயிட்டு. ஸோ அதை கொண்டு வந்து மாடியில் போட வந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்பணும் ஈவினிங். அதனால் இந்த ட்ரெஸ்லாம் எடுத்து மடித்து வைக்கணும். அப்படியே ஒரு ரவுண்டு மாடியை சுற்றி பார்த்துட்டு கீழே போகணும். அப்படியே இந்த கீரையெல்லாம் உடச்சிட்டு ஊருக்கு போகணும். கீரை பறிச்சுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே இயற்கையை ரசித்து கொண்டு வீடியோ எடுத்துகிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நின்றேன். ஸோ லஞ்சுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து சூப்பரான சாப்பாடு. நேற்று மந்தியோட இது சூப்பர் சாப்பாடு. தேங்காய் பால் ரைஸ், அப்புறம் மீன் குழம்பு, ப்ரான் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் கேபேஜ் கேரட் பொரியல், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவுமே டேஸ்ட்டாக. சாப்பிட தான் இடம் இல்லை, இல்லைன்னா இன்னும் சாப்பிட்லாம். ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஆனால் ட்ரெயின் போகிறோமான்னு கேட்டுறாதீங்க, கண்டிப்பாக ட்ரெயினில் போக முடியாது. வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் நிலமை. ஸோ இன்றைக்கி நியூ இயர் வேறு. எல்லோருக்கும் happy new year. New year கொண்டாடுற எல்லோருக்கும் ஹாப்பி new year. இப்போ நாங்கள் வந்து திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். ஸோ ரொம்பவுமே சீக்கிரமாக வந்த மாதிரி ஒரு ஃபீலு. சீக்கிரமாக தான் வந்துட்டோம், ஸ்பீடாக வந்துடுச்சு. ஸோ வந்தோடனே பஸ்ஸும் டக்குன்னு கிடச்சிருச்சு. ஆட்டோ விட்டு இறங்கினோன்னே பஸ்ஸும் ஸ்பீடாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துச்சு. ஆனால் இந்த பஸ்ஸில் வந்து உட்காந்துருந்தோம் பாருங்கள், வெயிட்டிங்கு. எப்பா வெறுத்து போயிட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருந்துருக்கோம். பஸ் எடுக்கவே இல்லை. உட்காந்துருக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இந்த ரெண்டு ஜீவன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த என் குட்டீஸும் என் கொழுந்தனார் ஒய்ஃப் குட்டீஸும் எப்பப்பப்பப்பா ஒரு இடத்துல இல்லை. முதல்ல அங்கே இருந்துச்சு, இந்த வந்திருக்கா பார்த்தீங்களா இந்த குட்டி பையன் என்கிட்ட இருந்தான். அதுக்கப்புறம் அண்ணன் கிட்ட போனான், அதுக்கப்புறம் அம்மா கிட்ட, என் பொண்ணு என்கிட்ட இருந்தா, அப்புறம் என் மச்சான் ஒய்ஃப் கிட்ட போனால், அப்புறமா அவங்க பசங்க கிட்ட போய் உட்காந்துட்டா. மாறி மாறி ரவுண்டிங் போய்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மச்சி வந்து குட்டீஸுங்களுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ ரொம்பவுமே சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு வந்து மக்ரூனா தான் செஞ்சுருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. எனக்கும் நியூ இயர் வாழ்த்து சொல்லுங்கள். Thank you. Next video பார்ப்போம். Tata, bye.